ராமநாதபுரம் மாவட்டம் பரமக்குடி அருகே உள்ளது நயினார்கோவில் சிவஸ்தலம். இக்கோவில் புகழ்பெற்ற ஒரு சிவஸ்தலமாகும். இக்கோவில் மிக சக்தி வாய்ந்த கோவிலாக வழங்கப்பட்டு வருகிறது. நாகநாதர் சிவனாகவும் சௌந்தரநாயகி அம்பாள் பார்வதியாகவும் வீற்றிருக்கின்றனர். இக்கோவிலில் சிவன், பார்வதி, முருகன், தட்சிணாமூர்த்தி, நவகிரகங்கள் ஒரே சன்னதியில் 3 விநாயகர்கள் உள்ளனர். முன்கோபுரம் கிழக்கு நோக்கிய நிலையில் உள்ளது. இங்குள்ள நாகநாதரை வணங்கினால் அனைத்து பிரச்சனைகளும் தீரும் என்பது இப்பகுதி மக்களின் அசையாத நம்பிக்கை. இந்த கோவிலை வந்து ஆரம்ப காலத்தில், அதாவது இப்போ தான் வந்து இன்டர்நெட் வந்த பிறகு நிறைய பேர் பார்த்துட்டு வர்றாங்க. இந்த கோயிலுக்கு வந்து ஆரம்ப காலத்திலிருந்து ஒரு மிக சக்தி வாய்ந்த கோவிலாக இந்த ராமநாதபுரம் மாவட்ட மக்கள் முதல் முக்கியத்துவம் கொடுத்து இந்த கோயிலுக்கு தான் செல்வார்கள். அந்த அளவுக்கு ஒரு சக்தி வாய்ந்த ஒரு சிவஸ்தலம் இந்த கோவில். இந்த கோவிலில் இருக்க நாகநாதர் ரொம்ப பவர்ஃபுல்லானவர். தன்னை நம்பி வந்த மக்களை என்றும் கைவிட மாட்டார் அப்படிங்கிற ஒரு உறுதியை வந்து ஒரு வாக்குறுதியை கொடுத்தது மாதிரி இந்த நாகநாதர் வந்து செயல்படுறார். அந்த அளவுக்கு போன உடனே அந்த பிரச்சனைகள் தீரும் அப்படிங்கிறது இந்த பகுதி மக்களின் நம்பிக்கை. இந்த பகுதியில் நிறைய கிராமங்கள் சுற்றி இருக்கிறதுனால அதிகமான கிராம மக்கள் இந்த கோயிலுக்கு வருவாங்க. குறிப்பாக அந்த பழனி, திருச்செந்தூர், சமயபுரம் இந்த மாதிரி கோயிலுக்குலாம் நிறைய கிராம மக்கள்லாம் சுற்றி போவாங்க. வெளியூர்லேருந்து நிறையா கிராம மக்கள் பாத யாத்திரை போவாங்க. அது மாதிரி இந்த கோவிலுக்கு அந்த காலத்துலேருந்து பாத யாத்திரை போகிற பழக்கம். ஏனென்றால் ராமநாதபுரம் மாவட்டம் பரமக்குடி அருகே நிறைய கிராமங்கள் உள்ளன. நிறைய கிராமங்களுக்கு நடுவில் இந்த nainarkovil உள்ளது. அதனால் இப்பகுதி கிராம மக்கள் அனைவரும் இந்த கோவிலை வந்து வழிபடுகின்றனர். வெள்ளிக்கிழமைகளில் இக்கோவிலில் கூட்டம் மிக அதிகமாக இருக்கும். மற்ற நாட்களிலும் விழா நாட்களிலும் மிக அதிகமான கூட்டம் இருக்கும். தற்பொழுது இணைய காலத்தில் இக்கோவிலை பற்றி தெரிந்து கொண்டு பலர் வந்தாலும் இணைய தொடர்பு இல்லாத அந்த காலத்திலேயே அதிகமான கூட்டம் இந்த கோவிலுக்குத்தான் செல்லும். அதிகமான பக்தியாளர்கள் கூட்டம் இந்த கோவிலுக்கு செல்வார்கள். ஏனென்றால் இந்த கோவிலில் இறைவனாக வீற்றிருக்கும் நாகநாதர் செய்யும் அற்புதங்கள் ஏராளம். சைவ ஆலயங்களாக கருதப்படும் சிவாலயங்கள் எல்லாமே மிக அமைதியான ஒரு கோவிலாகவே எல்லாராலும் பார்க்கப்படும். ஆனால் இந்த nainarkovil பார்ப்பதற்கு அமைதியாக இருந்தாலும் இங்குள்ள நாகநாதர் மிகவும் உக்கிரமானவர். எப்படிப்பட்ட தீய பிரச்சனைகளையும் எப்படிப்பட்ட மோசமான பிரச்சனைகளையும் சடக்கென களைந்து விடுபவர். அந்த அளவிற்கு இந்த நாகநாதர் மிகவும் சக்தி வாய்ந்த நாகநாதராக போற்றப்படுகிறார். திரிசங்கு சொர்க்கம் செல்ல விரும்பி தன் குரு வசிஷ்டரிடம் கூறினான். அதற்கு ஒரு வருடமாவது யாகம் செய்ய வேண்டும் என்றார். அதனை அவர் ஏற்காததால் திரிசங்குவை புலையனாகும்படி சபித்தாராம் அவர் குரு. விசுவாமித்திரரிடம் திரிசங்கு இதிலிருந்து நீங்குவதற்கான வழியை கேட்டாராம். நமச்சிவாய மந்திரத்தை உச்சரிப்பதன் மூலம் யாகம் நடத்துவதன் மூலம் ஒரே நாளில் சொர்க்கம் செல்லலாம் என விஸ்வாமித்திரர் கூறியிருக்கிறார். யாகத்தை நடத்த வரும்படி வசிஷ்டரின் புத்திரர்களை அவர் கேட்டுக்கொண்டாராம். அவர்களோ சாபம் பெற்றவருக்காக யாகம் நடத்த முடியாது என்று மறுத்தனர். அவர்களை வேடர்களாகும்படி அவர் சபித்திருக்கிறார். வேடர்களான அவர்கள் சாப விமோச்சனம் வேண்ட தெற்கேயுள்ள காட்டில் சிவ பூசை செய்து விமோச்சனம் பெறலாம் என்று அதற்கு உபாயத்தையும் சொல்லியிருக்கிறார். அவர்களும் அவ்வாறே செய்து விமோசனம் பெற்றிருக்கின்றனர். இங்கு ஒரு லிங்கம் இருந்திருக்கிறது.
முஸ்லிம் சாம்ராஜ்ய காலத்தில் முல்லா சாஹிப் என்பவர் வடக்கே இருந்து இங்கு வந்திருக்கிறார். அவரது மகளுக்கு பேச்சு வரவில்லை. தெற்கில் உள்ள ராமேஸ்வரம் சென்று ராமநாதரை வணங்கினால் இப்பிரச்சனை தீரும் என சிலர் சொல்லவே அங்கு வந்திருக்கிறார். ஆனால் அங்கும் பிரச்சனை தீரவில்லை. அங்கிருந்து மருத மரங்கள் நிறைந்த இந்த அடர்ந்த வனத்தின் வழியாக வந்து உள்ள வாசுகி தீர்த்தத்தில் அவர்கள் நீராடினர். அப்பொழுது அந்த பெண் நயினார் என கத்தினாள். நயினார் என்றால் தலைவர். அவளுக்கு பேச்சு வந்துவிட்டது. அவ்வூர் நாகநாதர் அருளாலேயே அவருக்கு பேச்சு வந்ததாக முல்லா சாஹிப் கருதினார். அன்று முதல் அவ்வூரின் பெயரும் நயினார்கோயில் என்றாயிற்று. இந்த கோயில் வந்து ராகுஸ்தலம் அப்படிங்கிறதால வந்து, அதாவது வீட்டில் ஏதாவது பாம்பு வந்துட்டாலோ, ஏதாவது பிரச்சனை, வேறு ஏதாவது அவங்களுக்கு பிரச்சனை ஏற்பட்டாலோ ஒரு 1.25 ரூபாய் எடுத்து முடிஞ்சு வச்சுக்கிடுவாங்க. முடிஞ்சு வச்சுட்டு நல்லபடியாக அந்த பிரச்சனை தீரட்டும், உனக்கு வந்து நான் சேவல் கொண்டு வந்து நேர்ந்து விடுறேன், இல்லைனா வந்து அந்த 1.25 ரூபாய் கொண்டாந்து போடுறேன்னு சொல்லி முடிஞ்சு வச்சுக்கிடுவாங்க. இன்று வரை அந்த பழக்கம் வந்து தொன்று தொட்டு நடந்து வரும் ஒரு பழக்கமாகும் இந்த பழக்கம். இந்த பகுதியில் தானியங்கள் கொடுக்குற, சாமிக்கு தானியங்கள் கொடுக்குற, விவசாய நிலத்தில் விளையிற தானியங்களையும் சுவாமிக்கு கொடுப்பாங்க. அதுவும் இந்த பகுதியில் ஒரு பழக்கமாக இருக்குது. அதாவது அவங்களுக்கு ஏதாவது பிரச்சனைகள் ஏற்பட்டால் சாமிக்காக தானியங்கள் கொடுக்குறேன், சேவல் நேர்ந்து விடுறேன், 1.25 ரூபா முடிஞ்சு வைக்கிறேன், இப்படி அவங்களால எவ்வளவு வசதி என்ன பண்ண முடியுமோ அதை வந்து கண்டிப்பாக செய்வாங்க. அந்த அளவு இந்த கோவில் வந்து இந்த nainarkoil Naganathar வந்து நம்பிய மக்களை கைவிட மாட்டார், ரொம்ப ஒரு பவர்ஃபுல்லானவர்னு சொல்லி இந்த பகுதி மக்கள் எல்லாருமே இந்த கோவில் நாகநாதரை வந்து ரொம்ப தீவிரமாக நம்புகிறாங்க. அமாவாசை அமாவாசை இந்த கோயிலுக்கு அதிகமான கூட்டம் வரும். வெள்ளிக்கிழமை அதிகமான கூட்டம் வரும். அமாவாசை அன்னைக்கு இந்த கோயிலுக்கு போனால் ரொம்ப விசேஷம், ரொம்ப பவர்ஃபுல்லான, உடனே அந்த காரியத்தை நடத்தி கொடுப்பாரு அப்படின்னு சொல்லி இந்த பகுதி மக்கள் இன்னமும் நம்புகிறாங்க. ராமநாதபுரம் மாவட்டத்திலே இன்னைக்கு ராமேஸ்வரத்துலேருந்து, திருப்புலானிலேருந்து, தேவிப்பட்டினம், சேதுக்கரை இப்படி பல கோயில்கள் இருந்தாலும் இந்த nainarkoil Naganathar கோயிலுக்கு வந்து ரொம்ப முக்கியத்துவம் கொடுத்து மக்கள் போவாங்க. மற்ற கோவில்களை விட இந்த nainarkoil நாகநாதருக்கு அதிக முக்கியத்துவம் கொடுத்து மக்கள் போவாங்க. ஏன்னா இந்த கோயிலோட பவர் அப்படி. இந்த கோயிலுக்கு அதிகமாக, அதாவது திருச்செந்தூர், பழனி இந்த மாதிரி மொட்டை போடுறவங்க இந்த மாதிரி வேண்டிக்கிடுவாங்க. இங்கே போய் மொட்டை போட்டு அங்கே இருக்க வாசுகி தீர்த்தத்தில் குளிச்சுட்டு அந்த சாமியை கும்பிட்டு மாலை வாங்கி சாற்றி சாமியை கும்பிட்டு பூஜை செஞ்சுட்டு வர்றது இந்த பகுதி மக்களோட வழக்கம். கேட்டதை உடனே நிறைவேற்றி கொடுப்பாரு அப்படிங்கிறது இந்த பகுதி மக்களின் ஒரு தீராத நம்பிக்கை. முஸ்லிம்கள் இங்குள்ள சௌந்தரிய நாயகி அம்மன் சன்னதியில் எண்ணெய் பெற்றுச் செல்கின்றன. சுகப்பிரசவம் ஆக கர்ப்பிணிகளின் வயிற்றில் இதை தடவுவதாக கூறுகின்றன. இங்குள்ள புகழ்பெற்ற வாசுகி தீர்த்தம் பெரிய அளவில் கவனிக்கப்படாமல் உள்ளது. மேலும் இந்த கோயில் ராகு கேது தோஷம் நீக்கும் முக்கிய ஸ்தலமாக விளங்குகிறது. அம்பாளுக்கு ஆடி மாசமும் சுவாமிக்கு வைகாசியில் 10 நாளும் பிரம்மோற்சவம் நடத்தப்படும். சிவராத்திரி பிரதோஷம் நாட்களில் அதிகமான கூட்டம் வரும். சிவராத்திரி அன்று மிக அதிகமான கூட்டம் இங்கு இருக்கும். மேலும் இது கிராம பகுதி என்பதால் சுற்றிலும் உள்ள கிராம மக்கள் அதிகமாக வருகின்றனர். அவர்கள் விவசாய நிலங்களில் விளையும் தானியங்களையும் கொண்டு வந்து சுவாமிக்கு காணிக்கையாக கொடுக்கின்றனர். அதேபோல் சேவல் நேர்த்திக்கடன் செலுத்தும் பழக்கம் இங்கு உள்ளதால் சேவலும் அதிகமான முறையில் இந்த கோவிலில் விடப்பட்டிருக்கும்.